வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு ஜுவாலாமுகிக்கு பிறகு தான் சாமுண்டீஸ்வரி அப்படிங்கிற ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்குறோம். கோவிலுக்கு செல்லும் பொழுது எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கே விநாயகரை முதல்ல வணங்கிய பிறகு தான் அடுத்ததாக பிற தெய்வங்களை வணங்கணும். அதுதான் மரபு, அதுதான் இதுவரைக்கும் நாம் கடைபிடித்துட்டு வரோம். அந்த வகையில் சாமுண்டீஸ்வரி தேவியை வழிபட செல்லும் பொழுது முதல்ல ஜுவாலாமுகியை வணங்கிய பிறகு தான் சாமுண்டியை வணங்குவோம். இதையடுத்து எதுக்காக அவ்வாறு செய்கிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். கர்நாடக மாநிலம் மைசூரில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற உத்தனஹள்ளியில் ஜுவாலாமுகி அப்படிங்கிற அம்மன் கோவில் இருக்குது. மைசூரு சாமுண்டீஸ்வரின் தங்கையாக இவங்க கருதப்படுறாங்க. சாமுண்டீஸ்வரி தேவியை வணங்க செல்லும் முன்பாகவே இந்த ஜுவாலாமுகியை வணங்கிய பிறகே செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் சக்தி புராணம் கூறுது. தேவர்களையும் முனிவர்களையும் கடுமையாக துன்புறுத்தி வந்த இரத்த பீஜாசுரன் அப்படிங்கிற அசுரன் பிரம்ம தேவரிடமிருந்து ஒரு வினோதமான வரத்தை வாங்கியிருக்கான். அவனது உடல்ல இருந்து கீழே சிந்தும் ஒவ்வொரு துளி ரத்தத்துல இருந்தும் அவனை போல அசுரர்கள் தோன்றணும் அப்படிங்கிற வரத்தை கேட்டிருக்கான். அதனால தேவர்களுடன் அவன் போர் புரிய செல்லும் பொழுது அசுரனை வீழ்த்த முடியாம தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பார்வதி தேவியோட முறையிட்டனர். அதன் பேர்ல உக்ர ரூபத்தோட நாக்க நீட்டியபடி கோரை பற்களுடன் ஜுவாலாமுகி என்ற நாமத்தோடு பார்வதி புறப்பட்டாள். அசுரனுடன் போரிட்டு அவனது உடம்பில் இருந்து வெளிப்பட்ட ரத்தத்தை ஒரு துளி கூட கீழே சிந்தாம குடித்து அவனை அழித்தாள். அநீதியை அழித்து தர்மத்தை காக்கும் விதமாக இந்த ஜுவாலாமுகி உத்தனஹள்ளியில கோவில் கொண்டிருக்காங்க. மைசூரு சாமுண்டி மலையை அடுத்த குன்றில் ஜுவாலாமுகி கோவில் இருக்கு. திருமண தடையை நீக்கும். கருவறையில் அம்மன் நாக்க நீட்டியபடியே கோபத்தோட காட்சி தராங்க. ஜுவாலாமுகியை முதல்ல தரிசித்தது பிற்பாடு தான் சாமுண்டீஸ்வரி கோவிலுக்கு செல்லணும். வெள்ளி அன்று ராகு காலத்தில் இங்கே தீபம் ஏற்றி வழிபட நாகதோஷம் விளங்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. பௌர்ணமி அன்று வெல்லத்துடன் தேங்காயை துருவி வாழைப்பழத்தில் சேர்த்து நெய்வேத்தியம் செய்து எலுமிச்சை தீபம் ஏற்றி வணங்கிட திருமண தடை நீங்கும் என்றதும் ஐதீகம். ஜுவாலாமுகி சந்நிதியை ஒட்டி சிவன் சந்நிதியும் இருக்குது. அசுரனை வதம் செய்ததுனால ஏற்பட்ட பாவம் நீங்க அம்பிகை சிவபெருமானை வழிபட்டு பாவம் நீங்க பெற்றாங்க. சித்தத்தை தெளிவாக்குபவர் என்பதனால இவருக்கு சித்தேஸ்வரர் அப்படிங்கிற பெயரும் இருக்குது. சீதையை பிரிந்த ராமர் இவரை வழிபட்டு போரில் வெற்றி பெற்றதுனால ராமநாதேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். ஜுவாலாமுகியின் அவதார சிறப்பை இந்த பதிவு மூலயமா மற்றவங்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. நன்றி.